எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1964 தனுஷ்கோடியில் ஏற்பட்ட புயலில் சேதமடைஞ்ச அந்த சர்ச்சு தேவாலயத்தை பற்றின பதிவு. இதுதான் அந்த தேவாலயம். இதை வந்து ஒரு நினைவிடம் மாதிரியே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, வேலியெல்லாம் போட்டு. அந்த புயல் எப்படி சேதப்படுத்தியிருக்குன்றதை பார்க்க முடியுது. இதுதான் அந்த தேவாலயம், அதோட நுழைவாயில். இந்த பகுதி ஒண்டி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இந்த தேவாலயம் இருந்தது அப்படின்றதுக்கான அடையாளம் இந்த செவர் ஒண்டி தான் இருக்குது. அவங்க இந்த வேலி மாதிரி தடுப்புகள் போட்டு வச்சுருக்காங்க. இதோ இதுதான் இந்த செவரு. அது பக்கவாட்டில் இருக்க செவரு தான் இருக்குது. மற்ற எல்லாமே அந்த தேவாலயத்தில் இருக்கிற பகுதிகள் எல்லாம் அழிக்கப்பட்டுடுச்சு. இன்னும் அந்த அழிக்கப்பட்ட பகுதிகள் இருக்குது, அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அந்த புயல் கொடூரமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் 1964 தனுஷ்கோடியில் ஏற்பட்ட புயலில் சேதமடைஞ்ச தேவாலயத்தோட மிச்ச பகுதிகள் பாருங்கள்.